யாழ் மாநகர சபை கூட அவ்வளவு எளிதில் வந்து தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கல என்று தான் சொல்ல வேண்டும். சுமந்திரன் அவர்கள் யாழ் மாநகர சபையில் வந்து கபிலன் அவர்கள் மாநகர முதல்வராக இல்லை, ஒரு சிறு உறுப்பினராக கூட வர முடியாது. இன்றைய வரைக்குமே அதற்குரிய எந்த ஒரு சட்ட நடவடிக்கையிலோ நீதிமன்ற நடவடிக்கையோ சுமந்திரன் அவர்கள் எடுக்கல. இவர்கள் ஆட்சி அமைத்ததுக்கு பின்னால ஜேவிபி உடனான ஒரு ஜே டீல் இருக்கா? ஆட்சி அமைப்பதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட நாங்கள் ஒன்று சேருவோம் என்று யார் சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள்.
வீட்டு சின்னத்தில் இலங்கை தமிழரசு கட்சியும் சங்கு சின்னத்தில் டிடிஎன்ஏயும் இரண்டு முதல் எங்களுடைய கோரிக்கை முதல் இரண்டு இரண்டு வருடங்களாக தமிழரசு கட்சி இரண்டு வருடங்களாகவும் டிடிஎன்ஏ இரண்டு வருடங்களாகவும்.
ஊர்வாத்துறையில் வந்து தீவக வலய உறுப்பினர்கள் வந்து சும ஸ்ரீதரன் அவர்களை சந்தித்திருக்கின்றார். ஈழப் போராட்டத்தை, விடுதலை போராட்டத்தை வந்து குழப்பியவர்கள், அதற்கு எதிராக செயற்பட்டவர்களோடு சேர்ந்து பயணிக்க விருப்பம் இல்லை. சுமந்திரன் தன்னிடம் பேசியதாகவும் தவிசாளர் பதவியை தருவதாக வாக்குறுதி அளித்ததாகவும் இபிடிபியின் ஆதரவுடன் தவிசாளர் ஆகலாம் என்றும் யாருமே இந்த பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்றால் எரிபொருள்கள் தாராளமாக இருக்கின்றன.
ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எண்ணூறு லிட்டர் பெட்ரோல் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டு.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிகள் தொடர்பான விஷயம். இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கு இடையில வந்து ஒரு கூட்டணி நிலைமை உருவாகிறதுல ஒரு சிக்கல் நிலைமை இருக்கிறது வந்து அண்மை காலமாக பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருந்தது. அந்த வகையில் யாழ் மாநகர சபை கூட அவ்வளவு எளிதில் வந்து தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கல என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டக்ளஸ் தேவானந்தாவுடனான சி வி கே சிவஞானம் அவர்களுடைய பேச்சின் பொழுது பிற பல விமர்சனங்கள் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கிற சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களால் கூட அதற்கான எதிர்ப்பலைகள் தொடுக்கப்பட்டது. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தை நடந்த பிறகு சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுடைய முகவழி புத்தக பதிவில் வந்து இதற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறார். இந்த விஷயம் தனக்கு தெரியாதென்றே சொல்றார். எங்களுடைய தமிழ் தேசிய பரப்புக்கு எதிரான ப விடயங்களில் பயணிக்கிறவர்கள் நான் வந்து ஈபிடிபி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர். அப்போ அவைகளுக்கு அவர்கள்ட்ட ஆதரவு கேட்டுத்தான் நாங்கள் போகணும் என்ற அவசியம் எங்களுக்கு இல்லை என்ற பொருள்பட யார் சொல்ற? ஸ்ரீதரன். ஆனால் இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினது யாருண்டா Sumanthiran, C V K Sivagnanam. அப்ப இந்த இவர்களுடைய இரண்டு பேருடைய நிலைப்பாட்டுமே வெவ்வேறாக இருக்கின்றது ஒரு கட்சிக்குள்ளே, தமிழரசு கட்சிக்குள்ளே. அப்ப அந்த இப்ப தமிழரசு கட்சி என்னதான் யாழ் மாநகர சபையை கைப்பற்றியிருந்தாலும் கூட அவர்களுடைய அந்த ஆதரவு நிலைப்பாட்டில் வந்து தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிற ஆட்கள்கிட்டையும் அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற வேறு கட்சிகளாக இருக்கட்டும், அந்த கட்சிகளுக்கும் ஒரு பூரணமான ஒரு திருப்தி அல்லது அதற்கான ஆதரவு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பொது வழிகள்லேயே அதை பலரும் நேரடியாக விமர்சித்திருக்கிறார்கள். ஸ்ரீதரன் விமர்சித்ததை போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், சுகாசாக இருக்கட்டும், இப்படி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இருக்கிறார்கள் என்ற விமர்சனமும் அங்கு அதிகமாக இருந்தது. ஏன் பொதுமக்கள் கூட இது தொடர்பான அதிருப்தியை வெளியிட்டிருந்தார்கள். சில முகவழி புத்தக பதிவுகளை எடுத்து பார்த்தால் இதற்கு நாங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கட்சிக்கு வாக்களித்திருப்போம் என்றும் பலர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். இந்த யாழ் மாநகர சபை என்ற ஆட்சி அமைப்பது பற்றின விமர்சனம். இதில் இன்னொரு விமர்சனத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, சுமந்திரன் அவர்கள் யாழ் மாநகர சபையில் வந்து கபிலன் அவர்கள் மாநகர முதல்வராக இல்லை, ஒரு சிறு உறுப்பினராக கூட வர முடியாது என்று விமர்சிச்சிருந்தார். ஒரு தனியார் ஊடகத்தில் கொடுத்த நேர்காணலில் பகிரங்கமாகவே இதை புலப்படுத்தியிருந்தார் பொது வெளியில். ஆனால் இன்றைய வரைக்குமே அதற்குரிய எந்த ஒரு சட்ட நடவடிக்கையிலோ நீதிமன்ற நடவடிக்கையோ சுமந்திரன் அவர்கள் எடுக்கல. ஆனால் சாவகச்சேரியில் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய உறுப்பினர்கள் சார்பாக அங்கே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இதில் சுமந்திரன் அவர்கள் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கார் என்ற விடயத்தை தெரிவித்திருந்தார். ஆக இப்படியான விஷயங்களை வந்து சுமந்திரன் சைக்கிள் சின்ன கட்சிக்கு எதிராக வழக்கு தொடர்பவர் ஏன் தமிழ் தேசிய பரப்பிலேயே பயணிக்காத அல்லது தென்னிலங்கை கட்சி ஒன்றுக்குள்ள இருக்கிற இந்த உறுப்பினருக்கு எதிரான வழக்கை தொடரவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அதால தான் பலரும் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த யாழ் மாநகர சபையில இவர்கள் ஆட்சி அமைத்ததுக்கு பின்னால ஜேவிபியுடனான ஒரு ஜே டீல் இருக்கா, ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் சக்தியுடனான ஒரு டீல் ஒன்று இருக்கா என்கிற விமர்சனமும் இந்த தமிழரசு கட்சி மேல முன்வைக்கப்பட்டது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கபிலன் தொடர்பான இந்த வழக்குகளையோ அல்லது ஏதோ ஒரு வகையில் அதற்கான சட்ட நடவடிக்கைகளை அவர் தொடர்ந்து செய்யலை. ஆனால் இங்கே எலெக்ஷனுக்கு முதல் இது தொடர்பான விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆனால் அவர் அதை தொடர்ந்து முன்வைக்கலை என்ற விமர்சனம் யார் மேலே முன்வைக்கப்படுதுன்றா சுமந்திரன் மேலேயும் தமிழரசு கட்சி மேலேயும். அப்போ இது இவ்வாறு இருக்க இன்னொரு குளறுபடி ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர்வாத்துறை தொகுதியில் ஊர்வாத்துறை தொகுதி என்று எடுக்கின்ற பொழுது நாங்கள் அதை தீவக வலயமாக பார்க்கலாம். இப்போ தீவக வலயம் என்று எடுக்க வந்து அதை நாங்கள் யாழ் மாவட்டத்தை பிரித்து வைக்க முடியாது. ஏன்டா யாழ் தீவக வலயம் என்று தான் பார்க்கப்படுகின்றது. அப்போ யாழ்ப்பாணத்தில் சபைகள் அமைக்கப்பட்டது போலதான் தீவகத்திலேயும் சபைகள் அமைக்கப்படும் என்கின்ற ஒரு எண்ணம் இருந்தது. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களோட உங்களுக்கு தெரியும், ஊர்வாத்துறை தீவக வலயங்களில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு அதிக அளவான வாக்களை பெற்றிருந்தார், ஆசனங்களை பெற்றிருந்தார், அவருடைய கட்சி ஆசனங்களை பெற்றிருந்தது. ஆக அந்த வகையில் இப்போ யாழ் மாநகர சபையிலேயே இவர் யாருடைய டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கட்சியோட ஆட்சி அமைத்தவர்கள் ஏன் இந்த ஊர்வாத்துறையில் ஆட்சி அமைக்க மாட்டார்கள், அங்கேயும் அப்படித்தான் ஆட்சி அமையும் என்ற ஒரு எண்ணம் தான் பலருக்கும் இருந்தது. பொதுமக்களுடையோ அல்லது அரசியல் ஆய்வாளர்களுடைய பொதுவான கருத்தாகவும் அதுதான் இருந்தது. ஆனால் அந்த விடயத்தில் இப்போ ஒரு பெரிய இழுபறி நிலையே ஏற்பட்டிருக்கிறது.
குறிப்பாக இந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் பேசுகின்ற பொழுது என்ன விடயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வவுனியா மாநகர சபையை நாங்கள் பார்க்கணும். ஏன்னா இந்த வவுனியா மாநகர சபையில் தமிழ் தேசிய பரப்புல பயண கட்சிகள் ஒன்றாக இருந்ததன் காரணத்தால் தேசிய மக்கள் சக்தியை உள்ள வர விடாம இப்ப அவர்கள் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். இன்றைய தினம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து கைப்பற்றது. காண்டீபன் அவர்கள் முதல்வராகவும் கார்த்திவன் அவர்கள் வந்து பிரதி முதல்வராகவும் வருகின்றார். ஆக இந்த தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகளுக்கு வந்து வவுனியா மாநகர சபை கிடைச்சிட்டு, அதே மாதிரி மன்னார் நகரசபையில் வந்து ஆட்சி அமைப்பதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட நாங்கள் ஒன்று சேருவோம் என்று யார் சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள், தமிழரசு கட்சி சொல்லியிருக்கு.
மன்னார் மாவட்டத்தில் வருகின்ற இருபத்தி நாலாம் தேதியும் இருபத்தி ஐந்தாம் தேதியும் ஐந்து சபைகளுக்கு தவிசாளர் தவிசாளர் தெரிவு செய்கின்ற நிகழ்வு இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் தேதி நடைபெறும். அது தொடர்பாக ஒரு விடயத்தை மக்களுக்கும் போட்டியிட்ட அரசியல் கட்சிகளுக்கும் கோரிக்கையாகவும் தெளிவுபடுத்த வேண்டிய நோக்கத்துக்காக இந்த சந்திப்பை இலங் மன்னார் மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சி மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி மன்னார் மாவட்டத்தில் நான்கு சபைகளில் போட்டியிட்டது. முசலி முசலி பிரதேச சபையில் தமிழ் மக்களுடைய விகிதாசாரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால், தமிழ் கட்சிகள் அதிகமாக கேட்டால் தமிழ் பிரதிநிதித்துவம் குறையும் என்ற காரணத்தினால் முசலி பிரதேச சபையில் தமிழரசுக் கட்சி போட்டியிடவில்லை. குறிப்பாக இலங்கை தமிழரசுக் கட்சி மன்னார் மாவட்ட கிளையினுடைய நோக்கம் தமிழ் கட்சிகள் அதிக ஆசனங்களை எடுக்க வேண்டும், அதன் மூலம் சபைகள் அமைக்க வேண்டும் என்ற நோக்கமாக நாங்கள் செயற்பட்டிருந்தோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் தெரிவின் போது கூட மன்னார் மாவட்டத்தில் குறிப்பாக வீட்டு சின்னத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியும் சங்கு சின்னத்தில் டிடிஎன்ஏயும் போட்டியிட்டது. குறிப்பாக தேர்தலுக்கு முன்பாக ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருந்தது. அதிக ஆசனங்கள் எடுக்கின்ற கட்சிக்கு மற்ற கட்சி ஆதரவளிப்பதாக தேர்தலுக்கு முன் இணக்கப்பாடு ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் நாங்கள் மன்னார் பிரதேச சபையில் பியர் பியர் வட்டாரத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் டிஎன்ஏயாக போட்டியிட்டு தோற்று கொண்டு வெல்ல முடியவில்லை. ஆகவே இலங்கை தமிழரசுக் கட்சி அவர்களினுடைய டிடிஎன்ஏனுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக மன்னார் பியலில் பியரில் நாங்கள் வேட்பாளரை போடவில்லை. அதேபோல் மாந்தை மேற்கு பிரதேச சபையில் விடத்தீவு ரெட்டத்தொகுதி வட்டாரத்தில் கூட நாங்கள் அவர்கள் நாங்கள் போட்டால் அவர்களும் வெல்ல முடியாது என்ற காரணத்தினால் அங்கும் நாங்கள் வேட்பாளர்களை போடவில்லை. அதன் அடிப்படையில் மன்னார் பிரதேச சபை, மன்னார் நகரசபை, மாந்தை மேற்கு பிரதேச சபையில் மற்ற கட்சிகளோடு ஒப்பிடும் ஒப்பிடுவதை ஒப்பிடும்போது இலங்கை தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருந்தது. அதன் அடிப்படையில் தேர்தல் முடிந்த பிற்பாடும் டிடிஎன்ஏயினுடைய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் நீங்கள் தவிசாளரை கொடுங்கள், நாங்கள் உபதவிசாளர் எடுத்துக்கொள்கிறோம் என்று கூறியிருந்தார்கள். பிற்பாடு அவர்கள் நிபந்தனை விதித்தார்கள். மாந்தமேற்கு பிரதேச மாந்தமேற்கு பிரதேச சபை சபையினுடைய தவிசாளரை தங்களுடைய கட்சிக்கு தரும் பட்சத்தில் தாங்கள் மற்றைய சபைகளில் ஆதரவு அளிப்பதாக கூறியிருந்தார்கள். இதனுடைய தொடர்ச்சியாக மூன்று தடவைகளுக்கு மேல் பேச்சுவார்த்தை நடைபெற்று மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையில் மாந்தை மேற்கு பிரதேச சபையை இரண்டு முதல் எங்களுடைய கோரிக்கை முதல் இரண்டு இரண்டு வருடங்களாக தமிழரசு கட்சி இரண்டு வருடங்களாகவும் டிடிஎன்ஏ இரண்டு வருடங்களாகவும் ரெண்டு பேருக்கும் இடையில் உடன்பாடு எட்ட எட்டப்பட்டது. அதே நேரத்தில் மாந்தை மேற்கில் தமிழரசு கட்சி அதிக ஆசனங்கள் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் எங்களுக்கு முதல் இரண்டு வருடங்களை தரும்படி கேட்டிருந்தோம். அவர்கள் யோசித்து விட்டு சொல்வதாக சென்றார்கள். இன்று வரையில் அவர்களிடம் பலமுறை தொடர்பு ஏற்படுத்தியும் அவர்கள் அதுக்குரிய பதிலையும் முடிவையோ இன்னும் சொல்லவில்லை. நாங்கள் மூன்று மன்னார் பிரதேச சபை, மன்னார் நகரசபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய மூன்று சபைகளிலும் நாங்கள் தமிழரசு கட்சி சார்பாக தவிசாளரை முன்மொழிய இருக்கின்றோம். அதே நேரத்தில் நானாட்டான் பிரதேச சபை தொடர்பாக கட்சிகளுக்கு ஏற்ப ஏற்பட இருக்கின்ற இணக்கப்பாடுகள் அல்லது அது இணக்கப்பாடுகள் பிற்பாடு தான் அதற்குரிய முடிவுகள் எட்டப்படும்.
ஆக இப்படியாக இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு யாழ் மாநகர சபையை தவிர ஏனைய மாநகர சபையில் ஓரளவுக்கு தமிழ் தேசிய கட்சிகளோட புரிந்துணர்வு அடிப்படையில் ஒன்று சேர்ந்து பயணிப்பதென்ற விடயப்பரப்பில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் அது யாழ் மாநகர சபையில் செய்யப்படலை என்கின்ற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கத்தில் நாங்கள் பார்க்க ஊர்வாத்துறையில் அந்த விடயம் முன்னெடுக்கப்படாமல் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோட கட்சியோடு தான் சேருவதற்கான விடயம் இருந்தது. ஆனால் அதுலேயும் இப்போ ஒரு குளறுபடி வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்ரீதரன் தரப்பினர், அதாவது உங்களுக்கு தெரியும் தமிழரசு கட்சிக்குள்ளேயே இரு நிலைப்பாடுகள், இரு கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஒன்று வந்து ஸ்ரீதரன் அவர்கள் இந்த அரசியலமைப்பு முறைமையில மாற்றத்தை கொண்டு வரணும் என்ற பொருள்பட இந்த அரசியலமைப்பில் வந்து சமஷ்டி அடிப்படையான சுயநிர்ணய உரிமை சம்பந்தமான ஒரு கலந்துரையாடலுக்கு வர வர வேண்டும் என்கின்ற விடயப்பரப்பில் இருந்து அதற்கு முதல் தலைவர் தெரிவில் இருந்து சுமந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் அவர் இடையில ஒரு பெரிய ஒரு கருத்து முரண்பாடே இருக்கின்றது. கிட்டத்தட்ட கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அணியோடையும் சங்கு அணியோடையும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற விருப்பம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அதில் அதற்கு எதிராக சுமந்திரன் அவர்கள் செயற்பட்டார் அல்லது அந்த நிலைப்பாடு சுமந்திரனுக்கு இல்லை என்றுதான் சொல்லுவோம். அப்ப இப்படி தமிழரசு கட்சியிட்ட வந்து இரண்டு நிலைப்பாடு இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் ஊர்வாத்துறையில வந்து தீவக வலய உறுப்பினர்கள் வந்து சும ஸ்ரீதரன் அவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இளம்பிறையன் அவர்களுடைய மாணிக்கவாசகர் இளம்பிறையன் அவர்களுடைய தலைமையில் இந்த தீவக வலய உறுப்பினர்கள் வந்து ஸ்ரீதரன் அவர்களை சந்தித்திருந்தார்கள். அவர்கள் என்ன பொருள்பட ஒரு விடயத்தை சொல்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இந்த போராட்டத்தை குழப்பியவர்கள், போராட்டத்தை குழப்பியவர்கள் எங்களுடைய ஈழப் போராட்டத்தை, விடுதலை போராட்டத்தை வந்து குழப்பியவர்கள், அதற்கு எதிராக செயற்பட்டவர்களோட சேர்ந்து பயணிக்க விருப்பம் இல்லை. நாங்கள் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளோட தான் பயணிக்க விரும்புகிறோம் என்ற பொருள்பட அவர்கள் ஸ்ரீதரனை சந்தித்து கதைத்திருக்கின்றார்கள். இப்போ குறிப்பாக இந்த ஸ்ரீதரனுடைய தொகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விடயம். இப்போ கிளிநொச்சி என்றேக்க அதுக்கு தீவகம் பெறாது, தீவகம் யாழ் பகுதிகளோட தான் பெறப்போகுது. அப்போ அதை கவனிக்கிற பொறுப்பு இங்கே சுமந்திரனுக்கு தான் இருக்குது. கிட்டத்தட்ட அவருடைய கட்சி நிலைப்பாடுகளின்படி பார்க்க இப்படி தான் நடக்கணுமென்று இல்லை, அவர்கள் கட்சி நிலைப்பாடு இப்போ போகிற போக்க பார்த்தோன்னு கேட்க யாழ்ப்பாணம் அல்லது தீப வலயத்தை கவனிக்க வேண்டிய பொறுப்பு வந்து யாருக்கு இருக்குண்டா சுமந்திரன் அவர்களுக்கு இருக்குது. இப்போ இன்னொரு விமர்சனம் முன்வைக்கப்படுது, சுமந்திரனுடைய தனித்தலைமையின் கீழே தான் அது உருவா நடக்கின்றது இங்கே யாழ் மாவ மாவட்டத்தில் எல்லாமே என்று. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த வகையில் ஆனால் இந்த தீவக வலயத்தில் இருப்பவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கத்தவர்கள் ஸ்ரீதரனுடைய ஆதரவு நிலைப்பாட்டை கூறுபவர்கள். ஆகவே அங்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. டக்ளஸ் சிவானந்தா அவர்களோட சேர்ந்து ஆட்சி அமைக்க மாட்டோம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் டக்ளஸ் சிவானந்தா அவர்களுடைய கட்சி சொல்லியிருந்தது, இந்த ஒரு சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைக்க மாட்டோம், எங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை நாங்கள் ஏனைய கட்சிகளுக்கு தெரிவித்துக் கொள்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதில் தான் யாழ் மாநகர சபையிலையும் தமிழரசு கட்சிக்கு இந்த ஆதரவை அவர்கள் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் ஊர்வாத்துறை பிரதேச சபையில் இபிடிபிக்கு நாலு ஆசனங்கள், தமிழ் தேசிய பேரவைக்கு மூன்று ஆசனங்கள், இலங்கை தமிழரசு கட்சிக்கு இரண்டு ஆசனங்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒரு ஆசனம், தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனங்கள். அந்த வகையில் இந்த ஆசன நிலைப்பாட்டில் தான் இருக்குது. இபிடிபிக்கு அதிக ஆசனங்களை இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தின் மற்ற பகுதியில் தமிழரசு கட்சியுடன் கூட்டணியாக செயல்படுகின்றது. ஊர்வாத்துறையிலும் ஆட்சி அமைக்க முயலாம் என்ற நிலைப்பாட்டில் தான் இந்த விடயம் வந்து வந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக இது தொடர்பாக அந்த சபை உறுப்பினர் ஒருவர் பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எமது இரண்டு உறுப்பினர்களும் தமிழ் தேசிய பேரவைக்கு ஆதரவளிப்பார்கள் என்றுதான் முடிவு செய்திருந்தோம். ஆனால் ஓரிரு நாட்களின் முன்னர் அதில் ஒரு உறுப்பினர் முடிவை மாற்றிவிட்டார். அவருடன் பேசினோம். அவர் எம்மிடம் கூறுகிறார், எம் ஏ சுமந்திரன் தன்னிடம் பேசியதாகவும் தவிசாளர் பதவியை தருவதாக வாக்குறுதியளித்ததாகவும் இபிடிபியின் ஆதரவுடன் தவிசாளர் ஆகலாம் என்றும் தான் தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினருக்கு வாக்களிக்க மாட்டேன் என்றும் எம்மிடம் கூறினார். தற்போதைய நிலைமையில் எமது உறுப்பினரும் தமிழ் தேசிய பேரவையின் மூன்று உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒரு உறுப்பினருமாக ஐந்து உறுப்பினர்கள் ஒரு பக்கமாகவும் தமிழரசின் ஒரு உறுப்பினரும் இபிடிபியின் நாலு உறுப்பினர்களுமாக மற்றொரு ஐந்து உறுப்பினர்கள் மற்ற பக்கத்திலும் நிற்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி நடுநிலை வகிப்பதால் அநேகமாக திருவுளச்சீட்டு முறைக்கு செல்ல வாய்ப்புள்ளது.
தமிழரசு கட்சியின் குழம்பிய உறுப்பினருடன் தொடர்ந்தும் பேசி வருகின்றோம், அவர் முடிவை மாற்றினால் நிலைமை சுமூகமாகும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக இப்படியாக இந்த விஷயம் சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்ற பொழுது இந்த தமிழரசு கட்சியில் வந்து இரு நிலைப்பாடுகள் தீவக வலயத்திலுமே இருக்கு. அவர் சொன்னது போல ஒரு உறுப்பினர் சுமந்திரன் பக்கமும் இன்னொரு உறுப்பினர் சுமந்திரன் சாராத கருத்தியலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுமான நிலைப்பாட்டை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த வகையில் இவர்களுடைய விடயம் பரப்பு சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இதில் ஸ்ரீதரனும் ஒரு முக்கியமான கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஸ்ரீதரன் வந்து தன்னுடைய பேசுக் பதிவில் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஈழ விடுதலை போராட்டத்தை சிதைப்பதற்காகவும் அப்போராட்டத்திற்கு எதிராகவும் வலிந்து செயற்பட்ட இபிடிபியினரும் அதன் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவும் தீவக மக்கள் மீது மேற்கொண்ட அராஜகங்களை மறந்து தவிசாளர் உபதவிசாளர் பதவிகளுக்காக அவர்களோடு இணைய முற்பட்டால் மக்களுக்கும் எமக்கும் இடையிலான இடைவெளிகள் அதிகரிக்கும் என குறிப்பிட்ட மேற்படி உறுப்பினர்கள் அதனை தவிர்த்து சபைகளில் தனித்து ஆட்சி அமைப்பது குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களோடு கலந்துரையா கலந்துரையாடிமை குறித்து இந்த விடயத்தை வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இப்படியாக இந்த ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டிலையும், யாழ் தீப வலயத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டிலையும் சுமந்திரன் அவர்கள் இன்னொரு நிலைப்பாட்டிலையும் இருக்கின்றார். ஆகவே இனி தொடர்ந்தான் பார்க்கணும் என்ன நிலைப்பாட்டில் இவர்கள் பயணிக்கின்றார்கள் என்று. உதாரணமாக த மக்களிட எதிர்பார்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் சேர்ந்து பயணித்தால் இந்த மக்களுடைய இந்த அபிவிருத்தி திட்டங்களை இலகுவாக முன்னெடுக்க முடியும் என்பதுதான். தொடர்ந்து இவர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கலாம். இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் ஒரு சமூகம் சார்ந்த விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த எரிபொருள் தட்டுப்பாடு என்கின்ற ஒரு விடயம் வந்து அண்மையில் பேசப்படுற ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அதற்கான பிரதான காரணமாக சொல்லப்படுறது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற யுத்தம். ஈராண்ட பல இடங்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக சேதமடைந்த பல இடங்கள் வந்து எரிபொருள் நிலையங்களாகவும் எரிபொருள் தாங்கிகளாகவும் இருக்கின்றன. ஆகவே இதன் காரணமாக ஈரானில் இருந்து வார அந்த பாதையும் வந்து தடுக்கப்படலாம், அதிலேயும் போர்ச்சூழல் காணப்பட்டால் அங்கேயும் பிரச்சனை வரலாம் என்ற விடயம் வந்து ப பார்க்கப்படுகின்ற எரிபொருள் பாதை. அப்போ இப்படியாக ஈரானிட்ட என்ற வளங்கள் அளிக்கப்பட்டதன் காரணமாக இந்த எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுகின்றது என்கின்ற ஒரு கதை வந்து பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. சமூக வலைத்தளங்களில் வருகின்ற கருத்து பதிவுகளை வைத்துக்கொண்டு தான் மக்கள் இவ்வளவு ஒரு வரிசையை கட்டியிருக்கின்றார்கள். இந்த வரிசை வடக்கு கிழக்கில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் யாருமே இந்த பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்றால் எரிபொருள்கள் தாராளமாக இருக்கின்றன. ஒரு நாட்டில் குறிப்பிட்ட அளவு எரிபொருள் ஏற்கனவே சேமிப்பில் இருக்குது. கொரோனா காலங்களில் வந்து தவிர்க்க முடியாத சூழல் காரணமாகத்தான் அந்த நிலைமை கொஞ்சம் உக்கிரமடைந்தது. அந்த அளவுக்கான ஒரு வரிசை யுகம் இனி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தயவு செஞ்சு மக்கள் உங்களுக்கு தேவையான எரிபொருளை மட்டும் நுகர்ந்து விட்டு தயவு செய்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களை விட்டு வெளியேறுமாறு பலரும் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கின்றார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரிசைகளை பார்க்க மக்கள் மத்தியில் ஒரு பயம் ஒன்று எழுகின்றது. இந்த வரிசையை அதிகரிப்பதற்கு காரணமே வரிசைகளாகத்தான் இருக்கின்றன.
யாழ்ப்பாணத்திலே இன்றைய தினம் ஒரு எரிபொருளுக்கான செயற்கை தட்டுப்பாட்டு நிலவரம் உருவாகி இருப்பதாக அறிய கிடக்கின்றது. இன்றைய தினம் அனுராதபுரத்திலிருந்து இருபத்தி மூன்று கொள்கலங்களிலே ஆறாயிரத்தி அறுநூறு லிட்டர் வீதம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எண்ணூறு லிட்டர் பெட்ரோல் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை நாளையும் இதே அளவான எரிபொருள் பெட்ரோல் எடுத்து வரப்பட்டு மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதேபோல அண்மையிலே திறந்து வைக்கப்பட்ட காங்கேசந்துறை எரிபொருள் சேமிப்பு நிலையத்திற்கும் தொடர்ச்சியாக எரிபொருள் எடுத்து வரப்பட்டு சேமிப்புக்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே அந்த வகையிலே மாவட்ட மக்கள் இந்த ஒரு செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கின்றேன். எனவே இது தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய வடபிராந்திய அலுவலகம் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. ஆகவே ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டு நிலவரத்தை ஏற்படுத்த வேண்டாம் என பொதுமக்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆகவே மக்கள் தயவு செய்து கொஞ்சம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கான இந்த எரிபொருளுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஒரு சிறிய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. இப்படியாக பல விடயங்கள் வடகிழக்கு பரப்பிலையும் தென்னிலங்கை பரப்பிலையும் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.